பாராளுமன்ற ஆரம்பத்தில் பிரதமர் பொறுப்புக்கு நானும் அதில் ஒரு போட்டியாளர். ஸோ அப்ப அந்த நிலையில ஊகம் இருந்திருக்கலாம். ஆனால் தேவை ஏற்பட்ட நான் அன்றே, நான் மட்டுமில்லை, என்னோடு சேர்ந்து இயங்கக்கூடியவர்கள் அடிப்படையில் ஒரு 20 பேருக்கிட்ட நிராகரிக்கப்பட்ட இந்த தேர்தலில் நிராகரிக்கப்பட்டுள்ளார்கள். அவரை பலமுறை நான் தொடர்பு கொண்டேன், அவர் தொடர்புக்கு வரவில்லை. அதே நேரத்தில் இறுதியாக பாராளுமன்றத்துக்கான உறுப்பினர்கள் என்று அறிவித்த அறிக்கையில் கூட பிரதமர் ருத்ரகுமாரன் தான் அதை உடனடியாக வந்து வெளியில் இதுக்கான ஒரு தீர்ப்பாயத்தை நியமித்து இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இவ்வளவு காலத்துக்கு அமைதியாக போகும் என்று தெரியவில்லை. ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு எனக்கும் கணிசமான ஆதரவு இருந்தது. நான் அதை பொறுப்படுத்தி செய்ய வேண்டும், நிர்வாக ரீதியாக இது ஒரு நிறுவனமாக வளர்த்தெடுக்க வேண்டும். 14 வருடங்களாகியும் இது ஒரு நிலை தாண்டி போகவில்லை, எங்களுக்குள்ள மாற்றம் வேணும். அப்ப அவர்களூடாக இது இப்படியான கதைகள் வரும்போது வந்து உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையா இருக்கலாம், அதுல ஒன்றும் ஆட்சேபிக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது ஒரு பிழையான விடயமும் இல்லை. அதாவது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் விநாயகமூர்த்தி அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் முன்னாள் உறுப்பினராக இப்போது நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் கடந்த காலங்களில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்திலே செயற்பட்ட ஒரு விடயம்தான் பேசு பொருளாக இருந்தது. நீங்கள் இதிலிருந்து வெளியேறியதற்கான காரணம் என்னவாக இருக்கின்றது?
நான் இதிலிருந்து, உங்களோட கேள்வி நல்ல கேள்வி, நான் இதிலிருந்து வெளியேறவில்லை, வெளியேற்றப்பட்டுள்ளேன் என்றதுதான் உண்மை. நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் உருவாக்க அறிக்கையை பார்த்து நான் இதில் இணைந்து கொள்ள வேணும், இந்த ஜனநாயக முன்னெடுப்பில் நான் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் 2009 எங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின் நான் வந்து ஆர்வத்துடன் இதில் இணைந்து கொண்டது மட்டுமல்ல, நான் ஆர்வமாக நிறைய செயல்பாடுகளில் என்னை முன்னிறுத்தி என்னை உள்வாங்கியுள்ளேன். ஆனால் இந்த 4வது அரசவை தேர்தலில் நான் மட்டுமில்லை, என்னோடு சேர்ந்து இயங்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு 20 பேருக்கிட்ட நிராகரிக்கப்பட்ட இந்த தேர்தலில் நிராகரிக்கப்பட்டுள்ளார்கள் எந்தவித காரணமும் இன்றி. அதில் கனடாவில் மட்டும், நான் வாழும் கனடா நாட்டில் மட்டும் 14 பேரை நிராகரிக்கப்பட்டுள்ளார்.
நீங்கள் குறிப்பிட்டீர்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக. உங்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் தானே அதனை நிராகரித்திருக்கின்றார்கள். என்ன காரணம் இருக்கின்றது? அதில் நீங்கள் நிராகரிக்கப்படக்கூடிய ஏதுக்கள் அதில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது?
அதாவது ஒரு தேர்தல் ஆணையகம் இருக்கிறது, தலைமை தேர்தல் ஆணையகம் 3 பேர் கொண்ட குழு இருக்கிறது, அதுக்கு மேலால நாடு வாரியான குழுக்கள் இருக்கிறது, இந்த தேர்தல் நடைமுறை கோவை ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் சார்ந்து எந்தவித காரணமும் எங்களுக்கு குறிப்பிடப்படவில்லை. தங்களுக்கு இது சார்ந்த நாங்கள் கேட்டிருந்தோம் எழுதி இதுக்கான காரணத்தை தெரிய சொல்லி தேர்தலில் உள்ள எந்தெந்த செக்ஷன், அதாவது எந்தெந்த பகுதியின் காரணமாக எங்களை நிராகரிக்கப்பட்டிருக்கு என்று சொல்கிறார்கள் ஒழிய என்ன காரணம், அதாவது ஒரு பகுதியை குட்டி சொன்னால் ஒரு குற்றத்துக்கு கீழே 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு காரணத்தையும் இவர்கள் சுட்டிக்காட்டவில்லை. ஆனால் கேட்டால் தங்களுக்கு அது அதிகாரம் இருக்குது, தாங்கள் நினைத்தால் யாரையும் வந்து நிராகரிக்கலாம் என்று அவ்வளவுதான் சொல்லப்பட்டது.
உங்களுடைய தேர்தல் வேட்புமனு நிராகரிப்பு தொடர்பில் உங்களுடைய நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்குள் நீங்கள் மேன்முறையீடு செய்திருக்கின்றீர்கள்.
நான் மட்டுமல்ல, இங்கே உள்ள அத்தனை காரணமின்றி நிராகரிக்கப்பட்ட அத்தனை உறுப்பினர்களும் இங்கே நாங்கள் நேரடியாக தலைமை தேர்தல் ஆணையாளருக்கும் அனுப்பியுள்ளோம், பிரதமர் ருத்ரகுமாரனுக்கும் அனுப்பியுள்ளோம். அதே நேரத்தில் இங்கே உள்ள தேர்தல் ஆணையகத்துக்கும் அனுப்பியுள்ளோம் இதுக்கான காரணம் வேணும் என்று சொல்லி. அது அனுப்பியிருந்தது மட்டுமில்லை, நாங்கள் அதாவது இந்த முறை நாங்கள் செய்த முறையீடு காரணமாக தேர்தல் ஆணையகம் 3 பேர் கொண்ட ஒரு முறையீடுகளை கண்டறியும் குழுவையும் உருவாக்கப்பட்டு அந்த குழு திரும்ப சொன்னது இவர்களை தேர்தலில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பிறகு கூட எங்களை தேர்தலில் இணைக்கப்படவில்லை.
இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று கூறப்பட்டதாக நீங்கள் கூறினாலும் அதற்கான என்ன ஆதாரங்கள் இருக்கின்றன? உங்களுடைய மேன்முறையீடு தொடர்பில் பரிசீலனை செய்யப்பட்டு மீளவும் நீங்கள் அந்த தேர்தலில் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய அந்த மூவர் கொண்ட குழு கூறியதாக கூறுகின்றீர்கள். அதில் எழுத்துப்பூர்வமான அல்லது அவை தொடர்பிலான என்ன ஆதாரங்கள் உங்களுடைய கரங்களில் இருக்கின்றது?
பகிரங்கமாக இஎன் வயரண்ட ஊடக இதுல வந்து அறிவிக்கப்பட்டது அந்த குழுவால்.
அப்படியே அது தொடர்பில் நீங்கள் உங்களுடைய நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரனோடு பேசினீர்களா?
அவரை பலமுறை நான் தொடர்பு கொண்டேன், அவர் தொடர்புக்கு வரவில்லை. அதே நேரத்தில் இறுதியாக பாராளுமன்றத்துக்கான உறுப்பினர்கள் என்று அறிவித்த அறிக்கையில் கூட தலைமை தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டிருந்தார், கனடா, ஜெர்மனி, UK போன்ற நாடுகளில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு அவர்களிடம் அந்த பிரச்சனையை வந்து தன்னால் தீர்த்து வைக்க முடியவில்லை குறுகிய காலத்துக்குள். ஆதலால் அந்த பிரச்சனையை வந்து இதை வந்து புதிதாக வரும் பிரதமர் வந்து ஒரு தீர்ப்பாயம் ஒன்றை, அதிகாரமுள்ள தீர்ப்பாயம் ஒன்றை நியமித்து அதனூடாக தீர்க்க வேண்டும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக இவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று தீர்மானித்து அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கை. ஸோ அப்போ அந்த அறிக்கை வந்து தேர்தல் வந்து மே 5ஆம் தேதி நடைபெற்றது. அதுக்கு பிற்பாடு அவர் அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். மே 18ஆம் தேதி புதிய பாராளுமன்றம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்று வரையில் அது சார்ந்து எந்த செய்தியும் வெளியில் வரவில்லை.
நீங்கள் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய அங்கத்தவராக தொடர்கிறீர்கள்.
அதாவது இப்ப தேர்தலில் நான் தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டால் மட்டும்தான் நான் நாடாளுமன்ற அங்கத்தவராக இருக்க முடியும் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில். அப்படி இல்லாவிட்டால் நான் ஒரு ஆதரவாளராக இருக்க முடியும். தேர்தல் மூலம் எலெக்ட் பண்ணப்பட்டு வருபவர் தான் அந்த தேர்தல் முறையினூடாக வருபவர் தான் நான் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் ஒரு அங்கத்தவராக இருக்க முடியும். அதுதான் அந்த யாப்பின் பிரகாரம். ஆனால் நாங்கள் நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர்கள், அது மட்டுமில்லை, நீங்கள் முற்றாக நிராகரிக்கப்பட்டவர்கள் என்றும் இல்லை. ஏனென்றால் இறுதியில் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ அதனால் நாங்கள் எங்களுக்கு தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை என்று தெரியாதவர்கள். அதை பிரதமர் ருத்ரகுமாரன் தான் அதை உடனடியாக வந்து வெளியில் இதுக்கான ஒரு தீர்ப்பாயத்தை நியமித்து இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போது உங்களுடைய விவகாரம் என்பது நிலுவையில் இருக்கின்றது அல்லது ஒரு விதமான அமைதியான போக்கு தொடர்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக அதே நிலைமைதான் இது. எவ்வளவு காலத்துக்கு அமைதியா போகும் என்று தெரியவில்லை. ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு நான் இது அமைதி இல்லை, இது விடுபட்ட விடயமாகத்தான் நான் கருதுகிறேன். எப்படி நாங்கள் சொல்வோமோ தாமதிக்கும் நீதியானது மறக்கப்படும் நீதி என்ற மாதிரி தான் இந்த விடயத்தை பார்க்க வேண்டியுள்ளது.
நீங்கள் இப்போது எல்லோரும் குறிப்பிடுகின்ற இந்த விடயம் என்பது உங்களுடைய நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உள்ளக விவகாரங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எப்படி பலமாக இலங்கை அரசை அல்லது இலங்கை அரசை சர்வதேச ரீதியாக கேள்விக்குட்படுத்துகின்ற விடயத்தை உங்களுக்குள் இருக்கின்ற பிணக்குகளுக்கே தீர்வில்லாத போது நீங்கள் எப்படி சர்வதேச விவகாரங்களில் இலங்கை அரசை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் அல்லது நீதி பொறுமுறை ஒன்றுக்குள் இலங்கையை நிறுத்த வேண்டும் என்கின்ற நகர்வுகளை உங்களுக்கே நீதி வேண்டுகின்ற போது எப்படி இலங்கை அரசை நீங்கள் கொண்டு செல்ல போகின்றீர்கள்? அல்லது இந்த விவகாரங்கள் என்பது இலங்கை அரசை அப்படியே விட்டுவிட்டு உங்களுக்கான சிக்கலுக்குரிய தீர்வுகளை நோக்கித்தான் எல்லோரும் ஓடுகின்றீர்கள்?
நீங்க சொல்ற விடயம் கருத்தில் எடுக்கப்பட வேண்டிய விடயம். அந்த நிலைமைதான் இன்றைக்கு 14 வருஷத்துல நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்குள்ள மட்டுமில்லை, எங்கட பல குழுமங்களுக்குள்ள நடைபெறுகிறது. ஆனால் ஒரு விடயம் நான் அதில் உங்களோட முரண்படுறேன். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தேர்தல் விடயம் உள்ளக விடயம் அல்ல. தேர்தல் என்றது பொதுமக்களுடன் சம்பந்தப்பட்டது, பகிரங்கமான ஒரு ஜனநாயக பொறிமுறை. தேர்தல் என்று வரும்போது தேர்தலுக்கு முதலேயே நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பிலிருந்து இழக்கப்படுறோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு அங்கே ஒரு ராஜதந்திர நடவடிக்கையே இருக்க முடியாது.
நான் உள்ளக விவகாரம் என்று எதற்காக குறிப்பிட்டேன் என்றால், உங்களுடைய தேர்தல் ஆணையம் அல்லது அதற்காக நியமிக்கப்பட்ட குழுக்களுக்குரிய கருத்துக்களையே உங்களால் சரி செய்ய முடியாத விடத்து நீங்கள் எப்படி ஒரு குற்றம் சாட்டப்படுகின்ற அரசை நீங்கள் சர்வதேச ரீதியாக கொண்டு செல்ல முடியும்?
தேர்தல் என்ற
அது உள்ளக விவகாரம் தானே. உங்களுடைய நீதிமுறை அல்லது நீதி பரிபாலனங்கள் தொடர்பில் மக்கள் ஆகின்ற உங்களோடு கூடி கலந்துரையாடுகின்ற உங்களுடைய அமைப்பு தானே.
இல்லை, அதாவது வந்து தேர்தலில் எலெக்ட் பண்ணப்பட்டு உள்ளுக்கு வரும் மட்டும் இது உள்ளக விவகாரம் அல்ல. இது பொதுமக்களுடன் சம்பந்தப்பட்ட விடயம். மக்கள் தான் இதுக்கான தீர்ப்பை வழங்க வேண்டும் என்றதை நான் இங்கே நடந்த ஒரு ஊடக சந்திப்பில கூட நான் அதை சரியான முறையில் சொல்லி சரியான தெளிவாக சொல்லியிருந்தேன். ஏனென்றால் நாங்கள் உறுப்பினர் பதவியில், அதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதுடன் எங்களோட உறுப்பினர் பதவியையும் இழக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு நடக்கிற விடயங்களை வந்து உள்ளக விவகாரமாக பார்க்க முடியாது, பொதுமக்களுடன் சம்பந்தமானது. அதாவது தேர்தல் என்றது பொதுமக்களின் கையில இந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை சரியான முறையில சரியானவர்களை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்று. ஆனால் இங்கே நடந்திருக்கிற விடயம் என்னவென்றால் அந்த பொதுமக்களுடைய அதிகாரத்தை வந்து பறிக்கப்பட்டுள்ளது ஒரு சிறு குழுவால். அதுதான் இங்கே நடந்துள்ள முறைகேடு.
ஆனால் இதற்கான விடயங்கள் தொடர்பில் காலக்கிரமத்தில் நீங்கள் கூறியது போன்று இந்த நீதியானது கிடப்பில் கிடக்குமாக இருந்தால் நீங்கள் கூறிய 20க்கும் மேற்பட்டவர்களும் வெளியேற்றப்பட்டவர்களாக எடுத்துக் கொள்ளப்படுவார்.
நிச்சயமாக அந்த நிலைதான். அதாவது இப்பவே நான் நினைக்கிறேன் 1.5 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது பாராளுமன்றம் ஆரம்பித்து. அப்ப இது ஒரு முக்கிய விடயமாக கருதப்பட்டிருந்தால் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் அங்கீகாரம் சம்பந்தமான விடயம் இது. மக்கள், அதாவது மக்களிடம் சரியான முறையில் இந்த தேர்தலை நடத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள வந்து அங்கு வந்து நாங்கள் தெரிவு செய்து நான் தான் அந்த உறுப்பினர்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதமர், ஸ்பீக்கர், அமைச்சர்கள் போன்றவர்கள் அது செயல்படும் போதுதான் இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்துக்கு முழுமையான ஒரு அங்கீகாரம் மக்களால் வழங்கப்பட்டதாக கருத முடியும்.
ஆனால் இன்னும் ஒரு கதை கூறப்படுகின்றது. நான் இதனை கூறுவது மீண்டும் நான் இந்த இடத்தில் உங்களிடம் வலியுறுத்துகின்றேன் என்னவென்று சொன்னால், எப்படியான ஒரு கருத்து சமூக வலைத்தளங்களில் கூறப்படுகின்றது. நிமல் விநாயகமூர்த்தி நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய பிரதமர் பொறுப்பினை அல்லது பிரதமர் பதவியினை இலக்கு வைத்து சில ரகசிய நகர்வுகளில் ஈடுபட்டார். அதனால் தான் சில சிக்கல்கள் இப்போது எழுந்திருக்கின்றன மறைமுகமாக என்று சமூக வலைத்தளங்களில் கூறப்படுகின்றது. அது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அல்லது அப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறவில்லை?
இதுல மறைமுகமா நான் இதுல எந்த விடயத்தையும் மறைமுகமா இதுல செயல்படுத்துறது கொண்டுமே இல்லை. தேர்தலில் நான் என்னோட ஒத்து இயங்கக்கூடியவர்களை நான் என்கரேஜ் பண்ணியிருப்பேன், உள்ளுக்கு வாங்கோ, நாங்கள் இதை வளப்படுத்த வேணும். 14 வருடமாக இது ஒரு நிலையை தாண்டி அங்கால இன்னொரு நிலையை எடுக்கவில்லை. ஆனால் மாற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் நீங்க சொன்ன மாதிரியான அந்த கருத்து எழுகிறதுல எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. ஏனென்றால் நான் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த அந்த பாராளுமன்ற ஆரம்பத்தில் பிரதமர் பொறுப்புக்கு நானும் அதுல ஒரு போட்டியாளர். ஸோ அப்ப அந்த நிலையில ஊகம் இருந்திருக்கலாம். ஆனால் தேவை ஏற்பட்டால் நான் அன்றே, அதாவது 5 வருடங்களுக்கு முந்தையே நான் அங்க தேவை ஏற்பட்டால் நான் அந்த பொறுப்பை ஏற்க தயாராக இருக்கிறேன். அதாவது எங்கள் முறை வந்து தேர்வு பாராளுமன்றத்துக்கு நாடு கடந்த தமிழக அரசாங்கத்தின் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டு வருபவர்கள் முன்மொழிந்து வழிமொழி மொழிந்துதான் அந்த போட்டியாளரை தெரிவு செய்வார்கள். ஸோ அப்படி ஒரு நிலை வந்தால் நான் அதை ஏற்கிறதுக்கு பின்னின்றும் இருக்க மாட்டேன். ஆனா அப்ப என் சார்ந்து எனக்கும் கணிசமான ஆதரவு இருந்தது. நான் அதை பொறுப்படுத்தி செய்ய வேண்டும், நிர்வாக ரீதியா இது ஒரு நிறுவனமா வளர்த்தெடுக்க வேண்டும். 14 வருடங்களாகியும் இது ஒரு நிலை தாண்டி போகவில்லை, எங்களுக்குள்ள மாற்றம் வேணும் என்று எதிர்பார்த்த உறுப்பினர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்ப அவர்களூடாக இது இப்படியான கதைகள் வரும்போது வந்து உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையா இருக்கலாம், அதுல ஒன்றும் ஆட்சேபிக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அது ஒரு பிழையான விடயமும் இல்லை. அதாவது நாடு கடந்த தமிழக அரசாங்கம் மக்களாட்சி முறையில ஜனநாயக பண்புகளோட ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பண்பை தொடர்ந்தும் பேணி வருகிறது என்றால் அங்கே ஒரு புதிய ஒருவர் பிரதமர் பதவிக்கு அதுல போட்டியிடுவது எந்தவித சட்டக்குற்றமோ அல்லது ஒரு இனத்துரோகமோ அல்ல. அப்ப அதை ஒரு விடயமாக பேச வேண்டிய தேவை இல்லை என்றதை நான் நினைக்கிறேன்.
நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய பிரதமர் பொறுப்பினை பெறுவதற்கு நிமல் விநாயகமூர்த்தி அவர்கள் முயற்சி செய்தார். அல்லது அதனை பெறுவதிலும் ஒரு சிக்கல் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக
அந்த விவகாரம் தான் இப்போது விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் அவர்கள் உங்களோடு பேசுவதை தவிர்க்கின்றார் அல்லது பேசுவதிலிருந்து சற்று விலகி இருக்கின்றார் என்று பார்க்கலாம்.
அது இந்த கேள்விக்கு அவர்தான் பதில் சொல்ல வேணும். நான் சமூகத்துக்கு ஒரு சமூகத்தின் விடுதலைக்காக செயல்பட முன்வந்த நான் கருத்தியலில் நான் என்ன முரண்பட்டாலும் நான் பேசுறதுக்கு யாரோடும் தயங்குறவன் அல்ல. அதாவது ஏனென்றால் என்னுடைய செயல்பாட்டிலும் என்னுடைய கருத்தியலிலும் வெளிப்படைத்தன்மை இருக்கும்போது நான் யாரோடும் முகம் கொடுத்து பேசுறதுக்கு பின்னிப்பவன் அல்ல. அதுக்கு மேலால நான் 14 வருடங்களாக நான் அவருடன் நல்ல நட்போட பழகினான். இன்றைக்கும் எனக்கு அந்த நட்பு இருக்கிறது. ஆனால் அவர் ஏன் பேச தயங்குகிறார் என்றது எனக்கு தெரியாது.
ஆனால் கடந்த வருடத்தில் அதிகளவான நாட்கள் இந்திய பயணங்கள், இந்திய ராஜதந்திரிகளோடு சந்திப்புகள், இந்தியாவில் நீண்ட நாட்களை செலவழித்தமை என்கின்ற பல பயணங்களை நீங்கள் செலவிட்டிருந்தீர்கள். அதில் இன்னும் ஒரு வினா இருக்கின்றது. நீங்கள் இந்திய அரசோடு அதிக அளவில் சார்பு போக்கோடு செயற்படுவதுடன் இந்திய நலனுக்காக நாடு கடந்த தமிழ் அரசை நீங்கள் வளைக்க முயற்சி செய்ததாகவும் சிலர் கூறுகின்றார்கள். அதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அது முற்றிலும் பிழையான தகவல். அப்படி அதாவது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை வளைத்து கொண்டே இந்தியாவுக்கு கொடுக்கவோ அல்லது இந்தியாவின் நலன் சார்ந்து கொண்டு போவதற்குரிய தேவை அப்படி ஒரு விடயம் இருக்கிறதாக தெரியவில்லை. ஆனால் இந்தியாவில் வந்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்துக்கான ஆதரவு எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சார்ந்து பல முயற்சிகளை செய்திருந்தேன். அதாவது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றதுக்கு பிறகு எங்களை ஈழ விடுதலை சார்ந்து செயல்படுற ஒரே ஒரு தமிழன் அவருடைய அலுவலகத்தில் போய் சந்தித்த தலைவர் ஒரு செயல்பாட்டாளர் நான் தான். அதே நேரத்தில் அந்த இந்தியாவுக்கு நான் பல தடவை
நீங்கள் சந்திக்கின்ற போது நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் என்ற அந்த பிரதிநிதித்துவத்தை பயன்படுத்தித்தான் அதனை அந்த சந்திப்பில் ஈடுபட்டீர்கள்.
ஆம், அந்த அவரிடம் நான் அதுக்கான அப்பாயின்மெண்ட்டை கேட்டு எழுதின லெட்டர்ல நான் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்காக கேட்டதால அரசாங்கத்தின் உறுப்பினர் என்ற வகையில ஒரு ஈழத்தமிழன் கனடாவில் வாழ்ற நான் என்ற ஒரு அடிப்படையில தான் அந்த இதை கேட்டிருந்தேன். அதுக்காக நான் போய் அங்கே ஏதோ அவரோட பேச்சுவார்த்தை நடத்தினதோ அல்ல, இது ஒரு என்கேஜ்மெண்ட், ஒரு அவரை அந்த அதாவது வந்து அவற்றை அலுவலகத்தில் போய் சந்திச்சது செய்தியா வந்தவூடாக நான் பல பேரை சந்திக்கிறதுக்கு இலகுவாக இருந்தது. ஓ, இவர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருந்தார், முதலமைச்சர் அவர்களை சந்திச்சிருந்தார், அப்ப என்ன இவரோட சந்திக்கிறதுல பிரச்சனை இல்லை என்ற வகையில பலரை எங்களுக்கு சந்திக்கிறதுக்கு இலகுவாக இருந்தது. அதே அந்த வழியில தானே நாங்கள் ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை நகர வேணும். அல்லது எடுத்த வீச்சு எப்படி ஒரு அரசு வந்து எங்களோட ஒரு உடன்படிக்கை சைன் பண்ணவோ அல்லது ஈக்குவலா வந்திருந்து செயல்படுறதுக்கு வராது. இது ஒரு தொடர் முயற்சி. அப்ப அதே நேரத்தில் நான் பலமுறை அண்மை காலங்களில் இந்தியாவுக்கு பயணம் செய்யறதுக்கு அது பல காரணம். என்ற தனிப்பட்ட விடயம் இருந்தது, நாடு கடந்த தமிழக அரசாங்கம் இருந்தது. குறுகிய காலத்துக்குள்ள நாடு கடந்த தமிழக அரசாங்கம் அங்கு அமர்வு நடத்திய போது நான் போக வேண்டியிருந்தது. மற்றது என்னுடைய அப்பா இறந்த மூட்டன் நான் இந்தியாவில் போய் சில கடமைகளை செய்யறதுக்கு விரும்பி காசிக்கு போயிருந்தேன். நான் திரும்ப அங்கே நடந்த புலம்பெயர் நிகழ்வு தமிழ்நாட்டு அரசால் நடக்கப்பட்ட போது எனக்கும் அழைப்புதல் கிடைச்சது. நான் அதில் போய் கலந்து கொண்டிருந்தேன். அதே நேரத்தில் 1.5 வருடங்களுக்கு முன்பு பிரதமர் ருத்ரகுமாரன் தான் இந்தியாவுக்கான செயல்பாடுகளுக்கு என்ன பகிரங்கமாகவே நியமித்திருந்தார். அப்ப இந்தியாவுக்கான செயல்பாடுகளுக்கு என்ன பிரதமர் ருத்ரகுமாரன் என்னை ஒரு காலமே நீக்கவில்லையே, அவர் நியமித்ததன் பிரகாரம் தான் நான் அங்குள்ள வேலை திட்டங்களை நான் முன்னெடுக்கிறதுக்கு முயற்சித்து பல அரசியல் தலைவர்களையும் பல அரசியல் தலைவர்கள் யார் யார் எங்களுக்கு ஆதரவானவர்கள் என்ற அடிப்படையில் தான் நான் அவர்களை சந்திக்கிறேன் ஒழிய எந்தவித பிழையான முறையான முறைகேடான செயல்களையும் நான் எந்த இடத்திலுமே முன்னெடுக்க இல்லை. அப்படி ஊகித்திருந்தால் அது முற்றிலும் தவறான விடயம்.
உங்களுடைய கருத்தினை பார்க்கின்ற போது உங்களுடைய பிரதம நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ருத்ரகுமாரன் அவர்கள் உங்களோடு மிகவும் நெருக்கமாகவும் நம்பிக்கையாகவும் சில விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார். ஆனால் அந்த விடயங்களை யாரோ சிலர், நீங்கள் முன்னரும் குறிப்பிட்டீர்கள், ஒரு சில குழு ஒன்று, யாரோ சிலர் நிமல் விநாயகமூர்த்தியோடு ருத்ரகுமாரன் பழகுவதை அல்லது தொடர்பினை பேணுவதை விரும்பவில்லையா, அல்லது தடுக்கிறார்களா, அல்லது தவிர்க்க முயற்சி செய்கிறார்கள்?
உங்களோட கேள்விக்கு என்னால் அறுத்தறுத்து பதில் சொல்ல முடியாது என்றால் அந்த குழுவினருக்கு தான் என்ன செய்கிறார்கள் என்றதை முடியும். ஆனால் இங்கே அந்த நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரியான நிலை. பிரதமர் ருத்ரகுமாரன், அதாவது நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஆரம்பித்து நான் உறுப்பினராக வந்து குறுகிய காலத்திலேயே நான் பல அமைச்சு பதவிகளை வகித்தேன். நான் ஒரு அமைச்சு பதவியை மட்டுமில்லை, புலம்பெயர் செயல்பாடுகளுக்கு அமைச்சராக இருந்திருக்கின்றேன், பொருளாதார டெவலப்மெண்ட்டுக்கு எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு அமைச்சராக இருந்திருக்கின்றேன், நிதியமைச்சராக இருந்திருக்கின்றேன். குறுகிய காலத்துக்குள்ள வேறு வேறு அமைச்சு பொறுப்புகளை நான் வகித்திருக்கிறேன் முதல் 8 வருடங்களுக்குள்ளேயே. அதுக்கு பிற்பாடு நடந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வேணும் என்று ஒரு குறிப்பிட்ட உறுப்பினர்கள் விரும்பி அங்கே நாங்கள் ஒரு ஜனநாயக ஒரு இவால்வ்மெண்ட்டை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே என்ன பிரதமர் போட்டி வரும்போது அதில் தெரிவு செய்தார்கள். நானும் அதை அந்த அந்த போட்டியை நான் ஏற்றுக்கொண்டேன். ஸோ அதில் தோல்வி அடைந்தேன். அது வேறு பிரச்சனை. எங்களை ஜனநாயக இதுக்குள்ள போட்டி வர்றதும் நாங்கள் அதில் போட்டி போடுறதும் அந்த முடிந்ததுக்கு பிறகு நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவதும் தான் ஜனநாயக பண்பாக நான் நினைக்கின்றேன். அப்போ அதுக்கு பிறகு நான் செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறேன். ஆரம்பங்களில் அவர் எனக்கு பொறுப்புகள் தரவில்லை. நானும் அதை பற்றி நான் ஒரு உறுப்பினராக இருந்தேன். நான் நாடு கடந்த தமிழக அரசாங்கத்தின் அபிமானத்தை அபிமானி. ஆனால் அதே நேரத்தில் ஈழ மக்களுக்கு விடுதலை கிடைக்க வேணும் என்ற விருதையை நான் விரும்பினேன். நான் சிறு வயதிலிருந்தே விடுதலைக்கு செயல்பட்டு வருவர். ஸோ அந்த வகையில் நான் செயல்பட்டு வந்தேன். நான் என்னுடைய செயல்பாட்டை நான் எந்த இடத்திலுமே நான் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை விட்டு கொடுத்து செயல்பட்டவன் இல்லை. உள்ளுக்குள்ள நான் முரண்பாடுகள், அதாவது முரண்பாடு என்று சொல்றது நாடு கடந்த அரசாங்கத்தை கொண்டு போய் இந்திய அரசு கொடுக்கறதுக்கோ அல்லது நாடு கடந்த அரசாங்கத்தை டேமேஜ் ஆக்குறதுக்கான ஒரு முரண்பாட்டை நான் செய்யலை. நாங்கள் ஒரு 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 இன்ஸ்டிடியூஷனாக வளர வேண்டும் என்ற அடிப்படையில் நான் நிறைய முரண்பட்ட கருத்துக்களை நான் உள்ளுக்குள்ள விவாதங்களில் முன்வைக்கிறேன். நான் அதால் பார்க்குறவர்களுக்கு சில வேளை நான் ஒரு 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 உருத்திரகுமாருக்கு எதிரான ஆள் மாதிரி தென்பட்டிருக்கலாம். அதுக்கு பிறகு வந்து அவர் என்ன இந்தியாக்கான செயல்பாட்டுக்காக பகிரங்கமாக அறிவித்திருந்தவர். அப்ப அதுக்கு பிறகு அந்த கடந்த 2 வருடங்களுக்குள்ளே இந்த இந்திய பயணங்கள் நான் சொன்ன மாதிரி அதில் எனக்கு தனிப்பட்ட விடயங்களும் இருந்தது. நான் 4 தரம் போய் வந்திருந்தேன். 2 தரம் நாடு கடந்த தமிழ் அரசாங்கமாக இருந்திருக்கலாம். 2 தரம் நான் போய் இமயமலையில நடக்கிறேன் நான். ஸோ அதுக்கு கூட போயிருந்தேன். நான் திரும்ப இந்த செப்டம்பர்லும் போற இருக்கிறேன். அப்ப இவர் என்ன அடிக்கடி இந்தியாவுக்கு போறார் என்றால் நான் ஏதோ ஒரு தேவை கருதி தான் போறேன்.
ஆம், நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் மற்றது உங்களுடைய அமைப்பு சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் கூறியிருந்த பல தகவல்களோடு இப்போது சில பொதுவான விடயங்களும் இருக்கின்றன. புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழ் அமைப்புகள் பலவீனப்பட்டு நிற்கின்றனவா அல்லது பலமடைந்து நிற்கின்றனவா? இப்போதைய சூழ்நிலையில் ஏதோ ஒரு அமைதியான போக்கு நிலவுவதாக நீங்கள் உணர்கிறீர்கள்?
நிச்சயமாக நாங்கள் அதாவது இப்ப இதுல வந்த இந்த நிலைகளுக்கும் இதுல நாங்கள் ஒரு முரண்பட்டு நிற்கிறதுக்கும் இதுதான் காரணம். ஒரு உறக்க நிலையில் இருக்கிறது. ஆனால் ஒரு மாற்றமும் ஒன்று ஒரு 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 பொலிட்டிக்கல் ப்ரோசஸில் ஈழத்தமிழற்ற பொலிட்டிக்கல் ப்ரோசஸில் நாங்கள் ஒரு மாற்றத்தையும் பார்க்கலாம். நீங்கள் சொல்ற மாதிரியான 2009க்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட அதாவது குளோபல் அமைப்புகள் இன்றைக்கு உறங்கு நிலையில போயிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 குளோபல் அமைப்புகள், நாடு கடந்த தமிழக அரசாங்கம் உட்பட மூன்று குளோபல் அமைப்புகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதை தாண்டி புதிய இவால்வ்மெண்ட்கள் வந்திருக்குது. அதாவது புதுசான இவால்வ்மெண்ட் இப்ப அமெரிக்காவில் அமெரிக்காக்குள்ளேயே ஆரம்பிக்கப்பட்ட இப்ப அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தமிழ் அமைப்பு இன்றைக்கு அங்க வந்து இண்டிபெண்டன்ட் ரெஃபரண்டம் வேணுமென்று பல காங்கிரஸ்மேனை ஏற்றுக்கொள்ள வச்சு அதை அங்கே ஒரு ஒரு செயல் திட்டமாக எடுத்து வருகிறார்கள். அதே மாதிரி கனடாக்களில் வந்து அடுத்த வருடம் தேர்தல் வருகிறது. அப்ப அந்த தேர்தலுக்கு முன்கூட்டியே அரசியல் கட்சிகளோட வெல்லக்கூடிய அரசியல் கட்சி என்று தேர்ந்தெடுத்து எங்கட விடயத்தை வந்து ICJக்கு கொண்டு வர்றதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அப்படியான அரசியல் முயற்சிகள். அது மட்டும் இல்லை, ஈழத்திலும் நாங்கள் பார்த்தோம் என்றால் எங்கள்கிட்ட ஒரு அரசியல் கட்சியாக ஒரு அரசியல் கூட்டாக 2009க்கு முந்தி செயல்பட்டு வந்தது. 2009 கழிஞ்சு குறுகிய காலத்தில் அது பிளவுகள் பட்டு சிதறி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு புதிய பரிணாமம் ஒன்று எடுத்து இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதென்றபடியும் ஒரு புதிய ஒரு அரசியல், அதாவது முன்னெடுப்பு ஏற்கனவே ஆரம்பித்திருந்தாலும் அந்த இவால்வ் ஆகிருக்கிறது, ப்ரோசஸ் வந்து மூவ் பண்ணி இருக்கிறது. அப்படி சில மாற்றங்களையும் நான் இதுல வந்து நான் கூடுதலாக ஆர்வம் என்று நான் இதில் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கிறேன். நான் இங்கேயும் இப்படி ஒரு மாற்றம் வருது, அங்கேயும் ஒரு மாற்றம் வருது. மாற்றம் வந்து மிக முக்கியமானது. நாங்கள் ஒரு இடத்துல இருந்து எங்களோட நோக்கத்தை நோக்கி எங்களை நகர்வ முடியலைன்னா நாங்கள் அந்த மாற்றங்களை எடுக்கிறதுக்கு தயங்கினவர்களாக இருந்தோம்னா நாங்கள் காலத்தை கைவிட்டவர்களாகத்தான் இருக்க முடியும்.
udaruppu நிகழ்ச்சியில் நீங்கள் இந்தியா தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். ஆனால் இந்திய அரசு தொடர்பில் தொடர்ச்சியாக பலரிடமும் இருக்கக்கூடிய ஆதங்கம், இத்தனை அநீதிகள் அல்லது இத்தனையான ஒடுக்குமுறைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்திய அரசு வேடிக்கை பார்க்கின்றது என்கின்ற கருத்து தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலும் சிவில் சமூகங்கள் மத்தியிலும் அதிக அளவில் இருக்கின்றன. நீங்கள் இதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது இந்தியா இணைச்சிருந்தால் எங்களோட பிரச்சனையை எப்போ தீர்த்துக்கொள்ளலாம் என்ற ஆதங்கம் எல்லா ஈழத்தமிழர் மாதிரியும் என்னட்டுக்கும் நிறைய ஆழமாகத்தான் என்னட்டும் அந்த வேரூன்றி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற வழியில் நாங்கள் முயற்சிகள் எடுக்காமல் விட முடியாது, முயற்சிகள் எடுக்காமல் விட முடியாது. அந்த அடிப்படையில தான் நாங்கள் அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோமே தவிர, ஆனால் சந்தர்ப்பம் கிடைத்தால் இந்தியா எங்களுக்கு ஆன தீர்வை பெற்று தராமலும் இருக்க முடியாது. மற்றது இந்தியா ஒரு முக்கிய இடத்துல இருக்கிறது. இப்ப இன்றைக்கு அமெரிக்காவாக இருந்தால் என்ன, பிரிட்டனா இருந்தா கூட அங்கே போய் ஒரு தீர்வு இருக்குன்னு அன்னைக்குல இந்தியாவை பகைச்சு இன்றைக்கு போய் அங்கே ஒரு தீர்வு எடுத்து தரக்கூடிய நிலையில இல்லை. ஸோ ஆகவே நாங்கள் இக்னோர் பண்ணி போட்டு போக முடியாது. அதை வந்து தவிர்த்து போட்டு இந்தியாவை தவிர்த்து நாங்கள் போக முடியாதுன்ற ஒரு நிலைப்பாட்டில் நான் இருக்கிறேன். ஆனால் இந்தியா தான் முழுக்க முழுக்க எங்களுக்கு பெற்றுத்தரும் என்று பெறுமோ அல்ல தர வேணுமென்ற ஒரு அதையும் தாண்டி, ஆனால் நாங்கள் இந்தியாவுடன் வேலை செய்ய வேணும். நாங்கள் எல்லாரோடையும் நாங்கள் வேலை செய்ய வேணும். எங்களுக்கு எதிரான என்றால் அவர்களை நாங்கள் ஓரளவு நடுநிலைமைக்கு கொண்டு வரணும், அல்லது எங்களுக்கு ஆதரவானவர்களை தேடி
நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்கின்ற கருத்து வரவேற்கப்பட வேண்டியது. அப்படியாயின் நாங்கள் வேலை செய்த வேலைகள் ஒன்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நபர்கள் அல்லது அரசியல் பிரமுகர்களிடம் சென்றடையவில்லையா? அவை இன்னும் இடையில் தான் நின்று கொண்டு நிற்கின்றனவா?
ஒன்று முழுமையாக சென்றடையவில்லை என்றது ஒரு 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 விடயம். ஏன் எங்களுக்கு முழுமையாக இருந்த தமிழ்நாட்டிலேயே நாங்கள் இப்போ ஆதரவு இழந்து கொண்டு வாரோம் என்றதை நாங்கள் ஏற்க மறுத்தோம் என்றால் அது எங்களோட பிழையான.
இல்லையே, தமிழ்நாட்டின் அரசியல் மாறி இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஈழத்தமிழர்களை முதலீடாக வைத்து அரசியல் செய்த காலம் போய் இப்போது ஈழத்தமிழர்கள் இல்லாத திராவிடம் என்கின்ற கருத்து தானே அங்கு முன்னிறுத்தப்படுத்தப்படுகின்றது. திராவிடம் இந்துத்துவம் என்கின்ற கருத்து தானே அங்கு பேசப்படுகின்றது. நீங்கள் கூறுகின்ற காலத்தில் ஈழம் என்று பேசினால்தான் அங்கு ஆட்சியை தீர்மானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படியான ஒரு போக்கு இப்போது மாறி அந்த நிலைமையும் முற்றுமுழுதாக மாறிவிட்டது தானே.
அதேதான் நானும் சொல்ல வரேன். அப்ப எங்களுக்கு தமிழ்நாடு, ஆனால் அதுக்காக தமிழ்நாட்டில் இன்றைக்கு எங்களுக்கு ஆதரவு இல்லை என்று இல்லை. தமிழ்நாட்டு இப்ப நான் அதை குறிப்பிட்டு அமைப்புகளோ கட்சிகளோ சொல்ல விரும்ப இல்லை. தமிழ்நாட்டில் ஆதரவு எங்களுக்கான ஆதரவை வச்சுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் அதையும் இழந்து விடக்கூடியது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எங்கள்கிட்ட ஆதரவு இருக்குது. அப்ப அதை கொண்டு செல்லுற அந்த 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 கருவிதான் எங்களுக்குள்ள இடையில தவறுதே ஒழிய, நீங்க குறிப்பிட்ட மாதிரி இப்ப ஈழத்தமிழரை பேசி அரசியல் செய்ய வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடு கிட்டத்தட்ட 80ஆம் ஆண்டுகள்லையும் நான் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறேன். இப்ப அண்மை காலங்கள்லையும் நான் அடிக்கடி பயணம் செய்திருக்கிறேன். அப்ப தமிழ்நாட்டுக்கு எங்கட அதாவது எங்களை வச்சு ஈழத்தமிழரை வச்சு அரசியல் செய்ய வேண்டிய தேவை இன்றைக்கு மாறிவிட்டது. ஆனால் எங்களுக்கு தேவை இருக்கு, அவர்களுடைய உதவி எங்களுக்கு தேவை இருக்கு. அப்ப நாங்கள் தேவை உள்ளவர்கள் நாங்கள் அதை செயல்பட்டு தான், நான் சொல்லல அவர்கள் தான் பெற்றுத்தர போறார்கள் என்று. ஸோ என்னுடைய கணிப்பீட்டில் இன்னும் அதாவது எங்களுக்கு 80களில் தமிழ்நாடு இருந்த மாதிரி நான் தமிழ்நாட்டை பார்க்க இல்லை. எங்களுக்கு தேவை, எங்களுக்கு புலம்பெயர்ந்த சமூகம் பலமான சமூகம் ஒன்று இருக்கிறது, தமிழ்நாட்டை விட எங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சமூகம். ஆனால் அந்த சமூகம் இன்றைக்கு பிளவுபட்டு நிற்கிறது தான் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். புலம்பெயர் சமூகம் ஒன்று திரண்டு நின்றால் இன்றைக்கு எங்களுக்கு தமிழ்நாட்டை விட பெரிய சக்தி வாய்ந்த சமூகமாக இருக்கும். காரணம் வந்து புலம்பெயர் தேசத்துல வந்து நாங்கள் பொருளாதார பலத்தோட மட்டுமல்ல வாக்கு பலத்தோடையும் இருக்கிறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு போன கனடிய பிரதமர் பிரதமர் மோடி விரும்பாத பட்சத்திலும் போய் அங்க பஞ்சாப்ல சந்திச்சுட்டு வந்திருக்கிறார் என்றால் அவருக்கு இங்க உள்ள பஞ்சாப் மக்களின் வாக்கு வங்கி தேவை. ஸோ அப்படியான ஒரு சூழல் தமிழ் மக்களுக்கும்
அப்படி அதாவது புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை எந்த ஒரு நாடும் ஒரு பொருட்டாக கூட இன்று வரைக்கும் மதிக்கவில்லை என்பது உங்களுடைய இந்த பஞ்சாப் விவகாரத்தை வைத்துக் கொண்டு எடுக்கலாம்.
இல்ல. அதாவது பஞ்சாப் சமூகம் வந்து இந்தியாவில் கனடாவில் ஒரு நீண்ட எங்களை விட முன்கூட்டி அவர்களுக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது. ஆனால் எங்கட ஈழத்தமிழ் மக்களும் வந்து இப்ப இன்றைக்கு அந்த நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறோம், அதாவது அந்த நிலையை எட்டி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு இங்கே ஒரு அரசியல் கட்சியில ஒரு மாற்றம் ஏற்படுத்துகிறோம் என்றால் தமிழ் சமூகத்தையும் தேடி வருகிறார்கள் அரசியல் தலைவர்கள். அந்த அடிப்படையில தான் இப்ப ஐசிஜேக்கு நாங்கள் புதிதாக ஆட்சிக்கு வந்தால் செய்கிறோம் என்று அட்லீஸ்ட் பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார்கள் ஒரு கட்சி. அப்ப இங்க வந்து நாங்களும் ஒரு விஷபிள் மைனாரிட்டி என்ற அடிப்படையில கனடாவில் வந்திருக்கிறோம். ஏன்னா கனடாவில தான் கூடிய ஈழத்தமிழர் வாழ்றோம், அதாவது ஈழத்துக்கு அடுத்தபடியாக கூட ஈழத்தமிழர் வாழ்ற ஒரு நாடு. அப்ப அந்த எங்கள்கிட்ட வாக்கு வங்கி அதிகரித்து கொண்டு வருகிறது. நாங்கள் ஒரு பொலிட்டிக்கலி ஆக்டிவான சமூகம். ஸோ அப்போ அதை நாங்கள் எல்லா நாடுகள்லையும் பயன்படுத்தி கொண்டு வந்தால் கனடாவில் தான் அதுக்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. வந்தால் நான் நினைக்கிறேன் எங்களுக்கு தமிழ்நாடு கை கொடுக்கிறதை விட புலம்பெயர்ந்த சமூகம் கூடுதலாக கை கொடுக்கும். அதுக்காக நான் தமிழ்நாட்டையோ அல்லது இந்தியாவை இழந்து நிற்க வேணுமோ பகைச்சு நிற்க வேணுமோ என்று நான் எந்த சந்தர்ப்பத்திலும் கூற விரும்ப இல்லை. நாங்கள் இதுகளை சரியான முறையில் கல்குலேட் பண்ணி அனலைஸ் பண்ணி பயன்படுத்துறதுக்குரிய முறையில் எங்களுடைய அரசியல் முன்னெடுப்புகள் வளர்ச்சி அடைய இல்லையா அல்லது திரட்சி அடைய இல்லை என்று சொல்லலாம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் இப்போதைய நிலையும் வெளியேற்றப்பட்டவர்களுடைய எதிர்காலமும் பிராந்திய அரசியலும் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய கடமைகளும் பணிகளும் தொடர்பிலான பல்வேறுபட்ட முக்கியமான தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் என்னை இணைத்து இது பற்றிய தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.